ஞான வெட்டியான் நானூற்றி மூணுல இருந்து எந்த தொழில்னா செய்யலாம், ஞானத்தோட இருக்கலாம். வெட்டியா ஞானத்தோட இருக்கலாமா இருக்கக்கூடாதா? இருக்கலாம். எந்த வேலை செஞ்சாலும் ஆட்டோ டிரைவர் கடவுள் புரிஞ்சுக்கலாமா புரிஞ்சுக்கூடாதா? நம்ம வேணா ஏஐ ஆட்டோன்னு கூப்பிட்டுக்கலாம், சாமியார் வேணா உயர்வாக கூப்பிட்டுன்னு இருக்கலாம். ஆனால் அந்த மனுஷன் யார் தான்? விசேஷமானவர் தான். பிரசவத்துக்கு இலவசம் போட்டு ஓட்டுற ஒரு ஒரு விசேஷமானவர் தானே. விசேஷமானவரா இல்லையா? அதனால் நீங்கள் வந்து விசேஷமான மனிதர்களை நீங்கள் வந்து ஒரு இடத்த வச்செல்லாம் நீங்கள் தீர்மானம் பண்ண முடியாது. அவர் கை தேர்ந்த மனிதராக இருக்கலாம். அவர் எந்த தொழில் வேணால் செய்யலாம். தொழிலெலாம் வச்சியோ இல்லது ஏற்ற ஜாதியில் ஏற்றத்தாழ்வு வச்சியோ பொருளாதாரத்தை வச்சியோ அப்படின்னா பண்ண முடியாது. நம்ம எந்த மனிதனையும் எடை போட முடியாது. ஞான வெட்டியானாக இருந்த ஒரு மனிதன், வெட்டியானாக இருந்த ஒரு மனிதன் ஞானத்தோடு பேசினால எதுனா ஆச்சு? ஞான வெட்டியான் ஆச்சு. அகங்கொண்டே முக்கோண தரை விட்டேகி அலைமா நெடு வீதி விட்டு அடியும் விட்டேன், புகழ் சித்த பேறு பெற்ற யோகம் விட்டேன், பூசை அஷ்ட எனும் புதுமை விட்டேன், ஜெகமுழுதும் மயந்தருளும் குருபீடம் விட்டேன், திரையகற்றும் பிரகாச தொழியும் விட்டேன், யுகவள நாடுரையும் வன்னி உணர்வும் விட்டேன், உலகுதனில் வருவிதியை உரைப்பேன் ஆண்டே. எல்லாத்தையும் விட்ட மாதிரியே வன்னியில் இருக்கிற உணர்வை கூட நான் விட்டுட்டேன். ஒரு பக்கம் வன்னி, இன்னொரு பக்கம் சன்னி. அதனால் அந்த உணர்வை கூட விட்டுட்டாராம்மா. எல்லாத்தையும் விட்ட இந்த முத்துக்களை வந்து உப்புக்கல்லில் தேடும்போது நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்து முத்துக்கல்லையும் சேர்த்து உசிரி வச்சிடுற மாதிரி, அல்லது வைரத்தையும் சேர்த்து வச்சிடுற மாதிரி. உலகத்திலேயே ரொம்ப ஒஸ்ட்டு வைரம் தான். ஏன்னா அது கறி, நெருப்பில் போட்டால் என்ன ஆகிடும்? கறியாக மாறிடும். ஆனால் ரொம்ப விலை வந்து தான் சொல்லப்பட்டிருக்குது. நம்ம நம்பினுக்கிறோம். நம்ம நீங்கள் கண்டி அதில் நெருப்பில் காமிச்சிங்கன்னா அதோட கதை என்ன? கறி தான். வைரம் ஒரு கறி. ஆனால் பளபளக்கிறதுனால ரொம்ப விலை வந்தது. அதுக்காக ரொம்ப ராஜாங்கெல்லாம் ஆயிடுச்சு, பெரிய சண்டையெல்லாம் போட்டு அந்த அந்த வைரத்தை எடுத்து போய் மேட்ருன்னா அது கறி. பார்த்தா லாஸ்ட்டில் ரொம்ப டென்சிட்டி அதிகமாக இருக்கிறதுனால திக்காயிடுச்சு. ஒரு நாள் ஒரு கை தேர்ந்த கறி அது, அவ்வளோதான். இது மாதிரி இருக்கிற வாழ்க்கையில் நம்ம தேவையில்லாததெல்லாம் நினச்சி எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டோம், விட்டுட்டோம். நவரத்தனம் முத்துக்கெல்லாம் சாப்பிட்டு பசியாற முடியும்? வர முடியாது. என்னதான் சாப்பிட்டா அது பசியாறணும்? சோறு தான், எல்லாம் சப்பாத்தி தான். பார்த்துக்க, நம்ம நம்ம நீ தமிழில் போகிற சோறு நிற்கிறேன், நாங்கள்லாம் வடநாட்டிலேருந்து வந்துக்கிறோம், சப்பாத்தி தான், ஏதோ ஒன்று தானியம்தான், தானியம்தான் சாப்பிட்டு திருப்தி அடைய முடியும். அந்த மாதிரி அகம் கொண்டு எல்லாத்தையும் இந்த காயாத காதலினை தோப்பு விட்டேன், கருவில் உரைத்த கருவூர் விட்டேன், தாயான அம்பிகை பெண் சார்பம் விட்டேன், சதுஸ்பீடம் விற்று ஜல நதியும் விட்டேன், தூய சதுர குழியும் விட்டேன், துரியாதீதம் கடந்த சுழலும் விட்டேன், மாயமாம் வாழ்கவென்று மௌனம் விட்டேன், வாழ்ப்புவியில் பிறக்கவிலே வருவேன் அண்ணே. இதையெல்லாம் விட்டாதான், இதெல்லாம் இவ்வளோ விசேஷமானதை எல்லாம் விட்டால் தான் மனுஷனாக பிறக்க முடியுமா? மனுஷனாக பிறக்கிறதுக்கு என்னென்ன விட்டுறோம்? ஒரு அமைதியான ஒரு இடத்த, ஒரு அற்புதமான சூழ்நிலையை, ஒரு விசேஷமான உணர்வை எல்லாத்தையும் விட்டுட்டு தான் நம்ம என்ன இருக்கிறோம், மனிதனாக மாறிடுறோம். ஏன்னா அந்த பக்கம் என்ன இருக்குது அப்படின்னா, அது நிறைய பேர் என்ன கேட்டுருக்காங்க, ஐயோ வாழ்க்கை எவ்வளோ கொண்டாட்டமாக இருக்குது, ஏன் இன்னொரு பிறவி வானா, ஏன் மறுபிறவி வானா போதும், நான் முக்தி அடைய போகிறேன், இந்த பிறவி வானான்னு ஏன் சொல்லணும்? நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு தாகம் இருக்கும். நல்லா வசதியாக வாழ்கிறாரு, நல்லா அப்படி இந்த இந்த என்ஜாய் பண்ணுற மாதிரி இந்த லைஃப்லாம் இருக்குதுன்னு சொன்னால் அவர் அடுத்த ஜென்மம் வானான்னு என்ன சொல்லுவார்? யோசிக்க வேண்டிய விஷயம் தானே. அவருக்கு எல்லாம் கிடைக்குது, நல்லா சாப்பிட்றாரு, நல்லா விசேஷமாக இருக்குது, வாழ்க்கை கொண்டாட்டமாக தானே இருக்குது. அது அந்த மாதிரி எண்ணம் வரவானா, இதை விட ஒரு விசேஷமானது, விசேஷமான ஒரு சூழல் இந்த மனசுக்கு இருக்குது. அது நீங்கள் சும்மா படுக்கிறீங்க, கனவு காண்றீங்க, அந்த கனவுல எவ்வளோ சந்தோஷம்லாம் பார்க்குறீங்க தானே, துக்கமும் பார்க்குறீங்க, சந்தோஷத்தையும் பார்க்குறீங்க, ரெண்டு பக்கமும் இருக்குது தானே கனவுல. அது நிஜமா? அந்த மாதிரி இல்லாமல் நிஜமான உணர்வுகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் வாழ்ந்து வாழ்ந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ஒரு நல்ல வசதியாக இருந்து ஏழ்மையாட்டவர் போய் கேளுங்க, பணம் என்ன பண்ணுதுன்ட்டு, அருமை தெரியும். இதுக்கப்புறமா என்ன வாழ்க்கை இருக்குதுன்னு ஏன் அவர் தேடுறாருன்னு பாருங்கள். ஒரு ஒருத்தரும் பணம் எவ்வளோ தூரம் செலவு செய்யும், வேலை செய்யும்ன்றது எப்போ தெரியும்? அதை அனுபவிச்சா தான் தெரியும். இல்லாத போது அது பணம் விசேஷம்தான். நம்ம அதை அடையல, அப்போ அது என்னதான் விசேஷம்தான். பணம் இருக்கும், ஆனால் ப நினச்சதெல்லாம் செய்ய முடியுமா பணம் வச்சிருந்தா? சரி, அப்போ அந்த சூழலில் தான் பணத்தோட அருமை தெரியும். இவ்வளோ தான் அது, அதோட வேல்யூ இவ்வளோ தான். ஆனால் கிடைக்கவே இல்லைன்னா வேல்யூ அதிகமாகிடுது. ஸோ அந்த மாதிரி பிறவியில் நம்ம மனுஷனை பிறவி ஒரு விசேஷம்தான். இங்கே வாழ்ந்து பார்க்க பிறகு தான் நமக்கு தெரியும், ஓ இது போதுமானதுன்னு ஆன பிறகு தான் தெரியும் என்னான்ட்டு. இதுக்கு அப்புறமா இதே வாழலைன்னா, இதே சரியாக வாழலைன்னா நமக்கு புரியாது. இலை இடகலை பிங்களையும் சுழியின் முனை யோகபுரம் ஆகியதோர் திரிபுரமும் கடைபிங்களை மதியும் கருவூர் காட்டை விட்டேன், சிறு வீட்டை விட்டேன், மடவயலில் புறமநதி வாசல் விட்டேன், ஜோதி நேசம் விட்டேன், திடமான மூணிருந்த சிவ சிங்காசனம் விட்டேன், திருவருளும் விட்டேனே. நமக்கு அற்புதமான ஒரு இடம் இருந்தது, அது எல்லாத்தையும் விட்டுட்டு தான் நான் என்ன ஆயிட்டேன் இப்போ இங்கே இந்த இடத்துல வந்துட்டேன். இந்த மாசில் வீணையே மரகத பதுமையே தங்கத்தில் தோய்ந்த மனமே பாட்டு கேட்டீங்களா? யார் தருவார் இந்த அரியாசனம் அப்படின்ட்டு உபதேசம் ஆகணுங்களாம் தெரியும். நம்ம ஒரு அற்புதமான ஒரு அரியாசனம் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்குது. அங்கே போய் நம்ம என்ன பண்ணிடணும்னா உட்காந்துக்கணும். அந்த அரியாசனத்தை எப்போதும் வீற்றிருக்கணும். அங்கே தான் நம்ம என்ன பண்ணிருக்கணும், எப்போதும் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு அரியாசனத்தை நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய அற்புதத்தை விட்டுட்டு கீழே நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறார். நடன போர் கமலம் விட்டேன், அம்பரவெளி நாயன விழிமதுர நாடும் விட்டேன், அடகரையில் எல்லோரும் மறிக்கடலினும் விட்டேன், திருமலையும் விட்டேன், வடதிசை நாடும் விட்டேன், கனகரத்தின மாலும் விட்டேன், திருநாளும் விட்டேன், தினமெனும் உடலை விட்டேன், சித்திரக்கூடம் சிங்கார செங்க நதி கங்கை விட்டேனே.
அற்புதமான ஆறுகள்லாம் பாயிற விஷயம்லாம் எல்லாத்தையும் விட்டுவிட்டு என்ன ஆயிட்டேன், இப்போ மீண்டும் ஒரு பிறவிக்கு வந்து பிறந்துட்டேன் என்றார். அழகை தன் வீதியிலே ஜலமானினி வாணியும் விட்டந்த துணியும் விட்டேன், மலைதனை கழிந்திலும் கை கவிக்கும் இந்திரபீட வாசல் விட்டேன், கூடம் விட்டேன், உலகெல்லாம் நிறைந்து நின்ற நடுவணையில் உறைந்து விட்டேன், தூபாரம் விட்டேன், சிலகோக மணி விட்டேன், தேவர்கள் வாழும் தில்லை அணங்க தொல்லை விட்டேனே. வேற்று கிரகத்தில் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் கூட விட்டு வந்துட்டேன்றார். தெய்வீகமான வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு வந்துட்டேனே. பசியே இல்லாத ஒரு உலகம் இல்லவே இல்லை. பசி இல்லாத ஒரு சம்பிரதாயம் எங்கே இல்லை, எங்கேயும் மேலும் இல்லை கீழும் இல்லை எங்கும் இல்லை இல்லையேன்னே சொல்லுவார் என் குரு சிவவாக்கியர். எந்த வித்து இல்லாத சம்பிரதாயம், பசி இல்லாத சம்பிரதாயம்லாம் எந்த இடத்துலையுமே எந்த கிரகத்துக்கு போனாலும் இல்லையாமா. வித்து இல்லாத சம்பிரதாயம்னா ஒரு விதை போட்டு தான் முளைக்கணுன்ற மாதிரியான ஒரு சம்பிரதாயமோ அப்படி தான் செட்டப்பு. ஆனால் இந்த படம் புதுசாக எடுத்துங்களாம், ஏஞ்சல் பற்றி எடுக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஏஞ்சல் வளர்ந்துடும், அது சாகும்போது பார்த்தீங்கன்னா வயிற்றுலேருந்து இன்னொரு ஏஞ்சல் வந்த மாதிரிலாம் காமிச்சிருப்பான், பார்த்துக்கிறீங்களா? அப்போ அது அம்பக்கு. ஏன்னா நம்ம தாத்தா என்ன சொல்லிட்டு போயிடறாங்க, வித்து இல்லாத சம்பிரதாயம் மேலும் இல்லை கீழும் இல்லை. அவ்வளோ தூரம் பேசிடுவாங்க. அப்படி எவ்வளோ சுக சுகதீதமான உலகங்களெல்லாம் நான் வாழ்ந்துட்டு வந்தாலும் நான் அதெல்லாம் கூட்டிகிட்டு விட்டுட்டு என்ன தான் ஆயிருக்கிறேன், மீண்டும் ஒரு பிறப்புக்கு ஆயத்தமாயிட்டேன். மறு உயிர் வன்னி விட்டேன், கதிமதியின் வாசல் விட்டேன், பூசல் விட்டேன், இருவிளை யாடும் விட்டேன், தான் இருந்த இடத்தை விட்டேன், குழுமடத்தை விட்டேன், அருவுருவாகிய அகத்தியர்கள் அருளும் வீட்டென்றும் புலமலரும் விட்டேன், கரூர் மாறிவிட்டேன், பறை இலங்கும் காட்சி விட்டானந்த கருத்தை. இவ்வளோ அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்குது. நல்ல நல்ல சபையில் போய் சேரும் இடமறிந்து சேராதவன் அப்படிலாம் சொல்லுவாங்க. யாரை கூட நம்ம சேரணும், யாரை நம்ம புரிஞ்சுக்கணும், யாரை கூட உறவு பாராட்டணும், யார் இங்கே விசேஷமானவன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியுது இல்லை. ஏன்னா ரெண்டும் எப்படி இது ஒரே மாதிரி இருக்குது. கொஞ்சம் கடுமையாக பேசினா அவனை நம்ம ஈஸியாக புறந்தள்ளுறதுக்கு நமக்கு நல்ல வாய்ப்பும் வருது. ஏன் ரொம்ப எளிமையாக இருந்தால் நம்ம யாரும் ஒத்துக்கிறது இல்லை. நம்ம ஏன் நம்மளை ஒத்துக்கிறது இல்லை தெரியுமா? நம்ம நமக்கு ரொம்ப எளிமையானவங்க. நமக்கு நம்ம காலையில் எழுப்பிச்சே எவ்வளோ விசேஷம், காலையில் கல்யாணத்துக்கு போகணும் அப்படின்னு நம்ம நினச்ச உடனே நாலு மணிக்கு எழுந்துக்கணும். யாருன்னா எழுப்புனாங்க? எது நம்மளை எழுப்பிச்சு? நமக்குள்ள ஒரு விசேஷம் இருந்ததுனால தான் என்ன ஆச்சு, சரி அஞ்சு மணிக்கு தானே முகூர்த்தம், ஆறு மணிக்கு தானே முகூர்த்தம், ஒன்றும் ஆறு படுக்கலான்னு சொன்னது அது எது? நாம் நாம் எதுவும் கண்டுக்காமல் கம்முனே விட்டா எழுப்புது. அதுவும் யார் தான்? நாம தான். இதில் வந்து ஒன்று ஆத்மா, ஒன்று ஒன்று மனசு, அதெல்லாம் கிடையாது. ரெண்டும் யார் தான்? ரெண்டும் ஒரே ஆள் தான். ரெண்டும் ஒரு நாள் தான். தூக்கத்தில் இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்ததுனால, தெளிவாக இருந்ததுனால தெளிந்த மனம் என்ன பண்ணுச்சு? எழுப்புச்சு. எழுந்த உடனே குழப்பம் ஏற்பட்ட உடனே குழம்பிய மனம் என்ன பண்ணுச்சு? தெளிந்த மனதை குழப்பி திரும்ப படுக்க வச்சுது. ரெண்டும் வேற வேறெல்லாம் நீ தான் குழம்பிட்ட, தெளிஞ்சிட்ட, அப்படியே அமைதியாக படுத்து தூங்கினோடனே டிஸ்டில் ஆயிடுச்சு எல்லாம். ஒரு ஸ்பூன் போட்டு கலங்கினா என்ன ஆச்சு? கலங்கிச்சு தானே எல்லாம். மேல் தண்ணி கீழ் தண்ணியெல்லாம் என்ன ஆகிடும்? டஸ்ட்டாக மாறுது. தூக்கம் விழிப்பு வந்த உடனே கலங்குற, கலங்கினோடனே தெளிந்தது ஒன்றும் இல்லை. திரும்ப என்ன பந்த பார்த்துக்கலாம். கடைசியாக கூட இப்போ பைக்கில் தானே போக போகிறான். ஆறு மணி டிராஃபிக் இருக்காது வேறு. இதெல்லாம் சொல்லுமா இல்லையா? உள்ள மூளை எல்லாம் சொல்லும், எல்லா கதையும் சொல்லும். பஸ்ஸில் போக போகிறது இல்லை, காரில் போகிறோம், இல்லை பஸ்ஸில் பை பைக்கில் போக போகிறோம், பக்கத்தில் தான் இருக்குது, கடைசி நேரத்தில் கூட போய்க்கலாம், டிஃபன் எப்படி இருந்தாலும் ஒம்பது மணி தான் தருவாங்க, இல்லைன்னா லஞ்சும் சேர்ந்துருக்குது. ஆனால் எழுந்துச்சு. ஆனால் ரெஸ்பெக்ட் பண்ணல. யாரை யாருங்க ரெஸ்பெக்ட் பண்ணல? நாம் நாமளை ரெஸ்பெக்ட் பண்ணல. மற்றவங்களுக்கு கொடுக்குற மரியாதையை நாம் நம்ம கொடுக்குறதே இல்லை. நம்ம பிரத்தியார் கொடுக்குற மரியாதையை யாரும் கொடுக்கறது இல்லை. நாம் நிறைய நிறைய கால்களை பார்க்கலாம், நகங்களெல்லாம் கழுவ மாட்டாங்க. அவங்க உடம்புலேயே கால் வரைக்கும் அவங்க அவங்களை கவனிச்சிக்க மாட்டாங்க. நிறைய பேர் செருப்பு சரியாக தேர்ந்தெடுத்துக்க மாட்டாங்க. ஒரு ஆரோக்கியம் இல்லாத உணவை வந்து மேட்ரு இல்லைன்னு பார்த்தா நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா மிச்சமாக அதெல்லாம் சாப்பிட்டுப்பாங்க, கவனித்து சாப்பிட்டுக்க மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் யாரும் அவமானப்படுத்திக்கிறது? அதெல்லாம் நாம் நாமளே, வேறு யாரும் நம்மள என்ன பண்ணுவோன்னா அவமானப்படுத்துவோன்னா. கவனமாக இருங்க. நீங்கள் உங்களுக்கு எளிமையானவங்க இல்லை. உங்கள் உடல் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வரம், அது ரொம்ப விசேஷமாக பாதுகாத்துக்க வேண்டியது. அதில் நீங்கள் பயனடைய வேண்டியது யாருடையது? உங்களுடையது. நீங்கள் ஒரு விசேஷம் எப்பவுமே மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு விசேஷம், நீங்கள் ஒரு அற்புதத்தின் உச்சம். ஏன்னா உங்களுக்குள்ள என்ன இருக்குது, அதை யார் தான் உணர முடியும்? நீங்கள் தான் உணர முடியும். அதுக்கான வாய்ப்பு தான் நீங்கள் மனுஷனாகிறீங்க. பணம் சம்பாதிக்கிறதுக்கோ, பெரிய ஆள் ஆகிறதுக்கோ, உட்காந்துக்கிறதுக்கோ, பேசுறதுக்கோ, குருவாகிறதுக்கோ, இல்லை சீடன் ஆகிறதுக்கோ, இதே ஆன்மீக கிளாஸு கிளாஸாக போய் சுற்றி திரிஞ்சு நிற்கிறதுக்கோ, இது ஒரு வேலையை வச்சு நான் அலைஞ்சு நிற்கிறதுக்கோ பிறக்கல. ஒன்றை நீ புரிஞ்சு இன்பமாக இருக்குது. இது ஒரு வேலையை, இது ஒரு வேலையை ஆகிட்டு இருக்கிறான் நிறைய பேர். நான் தியானம் பண்ணுறேன், எங்கடானா காட்டில் போய் கடவுள் தெரிஞ்சுன்னு வாழடானா கட்சி வரைக்கும் வானார் மோசம். அதெல்லாம் கிடையாதுங்க. வாழ்க்கை வாழ்கிறதுக்கு வந்துக்கிறீங்க, கடவுள் தெரிஞ்சுக்கணும். தெரியலன்னா தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சவங்க கிட்ட. இப்போ தப்பாயிடுச்சு, உல்டா உல்டா ஆயிடுச்சு. பொண்டாட்டி புள்ள குடும்பம்லாம் விட்டு விட்டு கம்முன்னு போய் கண்ணம் பண்ணிருந்தா வேலைக்காவாது தம்பி, எல்லாத்தையும் விட்டுன்னா ஆயிட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு வாழ்க்கை போதுமான அளவுக்கு எப்போ ஆகும்? வாழ்ந்தால் தான் ஆகும், இல்லைன்னா ஆகாது. போதும்னு ஆகாது. சாப்பிட்டா தான் எப்படின்னா ஆகும், போதும்னு ஆகும். பசியோடு இருந்தீங்கன்னா போதும்னு ஆகிடான் ஆகாது. தூக்கம் வராது, பொண்டு பொண்டு படுப்பேன். சாப்பிட்டேன்னா நிம்மதியாக தூங்கலாம் பார்த்துக்க. அதனால் நல்லா வாழ்ந்தியானா சிறப்பாக நல்ல வாழ்க்கையை நல்லா உனக்கு உனக்கு பிடிச்ச வச்சுக்கலாம். நான் வந்து அதில் நான் தலையிடவே மாட்டேன். நீ எப்படி வாழு, நீ டிஷர்ட்டை போட்டுனு மஞ்சள் சட்டை போட்டு தான் உள்ளே வரணும், அதெல்லாம் நம்ம சொல்கிறது இல்லை பார்த்துக்க. நீ கறி சாப்பிடாம இரு, இல்லை கறி சாப்பிடு, நமக்கு அதுக்குன்னா இல்லை. உன் வாழ்க்கை உன் கையில், உன் வாழ்க்கை உன் கையில். நீ புனிதமானவன்னா வச்சுக்கோ. எனக்கெல்லாம் அதை சொல்கிறவெல்லாம் வச்சுக்கிறது. நிறைய பேர் என்ன புனிதமானமா ஆகலான்னு பார்க்குறாங்க.
இது ஒரு வேலையை செஞ்சுக்கிறாங்க. ஏன்னா என்ன புனிதமானவனா மாற்றணுமா? குரு கறி சாப்பிடலாமா? யோ, நான் புனிதமா புனிதமா இல்லை, ஏன் அது என் வேலையா? இது உன் வேலை என்ன? உன்னை புனிதமாக்க வேண்டியது யாரோட வேலை? உன் வேலை. என்ன புனிதமாக்க வேண்டிய வேலை உனக்கு இல்லை. நம்ம எல்லாம் புரிஞ்சிடணும். நான் அறிவுள்ள விலங்கு. நான் யாரு? அறிவுள்ள ஒரு விலங்கு, ரொம்ப தெளிந்த பைத்தியம். நான் யாரு? ரொம்ப தெளிந்த பைத்தியம். ஞானி கோணினா உங்களுக்கு கோபம் வந்துடும். நான் யார்? நான் தெளிந்த பைத்தியம், மனுஷன் கிடையாது, அறிவுள்ள ஒரு விலங்கு. நான் ஒரு அறிவுள்ள விலங்கு. நாலு சிங்கம் புதுசாக அந்த இதில் பார்த்தேன் நான், இந்த ஃபேஸ்புக்கில் அந்த ஒரு எருமாடை அடிச்சு போட்டுச்சுங்க. நாலு சிங்கம் சேர்ந்தாச்சு. இன்னொரு புதுசாக இன்னொரு சிங்கம் வந்து பாரு, சிங்கம் சிங்கம் சண்டை வந்துச்சு, அந்த எருமாடு ஏந்து போயிடுச்சு. ஆனால் அறிவுள்ள விலங்கு தான் செய்யுமா? ஏய் என்னடா நாங்கள் சண்டை போட்டாலும் நீ எப்படி ஏந்து போகலாம், திரும்ப போட்டு நாங்கள் சாப்பிட்டோம் செய்யுமா இல்லை? அந்த மாதிரி ஆள் நான், அறிவுள்ள விலங்கு. பார்த்து வச்சுக்கோங்க. இதோ இவ்வளோத்தையும் கடந்து கீழே வந்துட்டு திருப்பெருந்துறையை விட்டேன், புஷ்கரணி தீர்த்தம் விட்டேன். இந்த குளிக்கும் போதெல்லாம் புண்டரிகாசம் மந்திரமூர்த்தம்லாம் சொல்லுவாங்க. அந்த குளிக்கிறவங்க மந்திரம் சொல்லி குளிப்பாங்க. உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. புண்டரிகாசம் மந்திரமூர்த்தம்லாம் சும்மா இல்லை, அதெல்லாம் அதெல்லாம் சும்மா இல்லை, அர்த்தம் தெரியாமல் வளர்றதுனால ஒரு லாபமும் இல்லை. ஆனால் அதுக்குள்ளே ஒரு ஆழ்ந்த உண்மை இருக்குது. அந்த மொழியும் புரிஞ்சிக்கிறது இல்லை, அதையும் புரிஞ்சிக்கிறது இல்லை. சும்மா சொல்லிட்டு நான் புனிதமானவன் சொல்கிறது, சும்மா சொல்கிறதுனாலாம் புனிதமானவனா எப்பவுமே ஆக முடியாது. நல்லா பீஃப் பிரியாணி எயிட்டா சாப்பிட்ட மாதிரி ஆகிடாது. சாப்பிட்டா தான் பீஃப் பிரியாணி சாப்பிட்டு அப்போ தான் பவர் பவர் வரும். பீஃப் பிரியாணி சாப்பிட்டேன்னு சொன்னேன் நான் ஆயிடுவேன், என்ன ஆகுவேன்? பீஃப் பிரியாணி போயிட்டு தாசமகாலில் சாப்பிட்ணும், தெம்பாயிடுவேன். என்ன சொல்லுது? பீஃப் பிரியாணி சாப்பிட்டேன்னு சொன்னேன் சாங் ஆகிடுவியா? அந்த மாதிரி தான் மந்திரம் சொன்னாலாம் வேலைக்கு ஆகாது. மந்திரம் சொன்னால் அதுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும், மீனிங் தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா காலிலேருந்து சாமி வரைக்கும் தேர தண்ணில் இருக்குது, என்ன குளிச்சுட்டு வந்துச்சுன்னு சொல்ல முடியும்? தேர தண்ணில் இருக்கிறதுனால குளிச்சிச்சுன்னு சொல்ல முடியுமா? ஆனால் அங்கே போகிற மனுஷன் என்ன பண்ணிட்டு வந்துடலாம், எல்லாத்தையும் தேய்ச்சி கழுவி அழைச்சின்னு வந்துடலாம். தண்ணில் இருக்கிற தேரை எப்படி இது பாசம் வச்சு போயிட்டு இருக்கோம். அதனால் மந்திரம் சொல்கிறதுனாலையோ நீ இந்த மாதிரி செய்ய செய்யறதுனாலையோ அப்படி இல்லை. அந்த மாதிரி சொல்கிற திருப்பெருந்துறையை விட்டேன்னா அப்போ தெரிஞ்சுட்டு விட்டுட்டேன். போன ஜென்மத்தில் எனக்கு என்னாச்சு, இதெல்லாம் தெரிஞ்சுது, நான் என்ன பண்ணிட்டேன், நழுவ விட்டுட்டேன். மீண்டும் நான் என்ன செய்யக்கூடாது, அதை நழுவக்கூடாது. வேறு யாரும் அது மாதிரி நழுவ விடக்கூடாது. அதுக்காக சொல்கிறார் பொறுப்பா. நான் இது மாதிரிலாம் அட்ட புஷ்கரணி தீர்த்தம் விட்டேன், தெய்வத்தையும் விட்டேன், இருகரை நாடும் விட்டேன், மண்டபம் தானாடி ஈசன் இருக்கும் கொடி முடியும் விட்டேன், மலர் மாலை கானகரத்தன வம்பிகைத்தம் வணங்கியே மலரடி கமலம் விட்டேன், ஒருவருளும் விட்டேன், உத்தர திசை விலகு விட்டேன், மேரு துறக்க விட்டேன். எல்லாத்தையும் விட்டுட்டேன். எல்லாம் கிடைச்சது, எல்லாம் எனக்கு வாய்ப்பு தான். திமிரு எல்லாம் ஏன்னா கையில் வச்சா என்ன பண்ணுருவான்? இப்போ நம்ம மனுஷனாக இருக்கிறோம், நமக்கு மனுஷனாக இருக்கிறதுனால ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. இதை விட்டு விட்டு அடுத்தது நியாயம் போந்தா என்ன பண்ணுவேன்? நான் எங்களை கூப்பிட்டு வச்சு என்ன பண்ணது குரு இருப்பான்.
அப்போ என்னதான் சந்தர்ப்பம்? மனுஷனாக இருக்கும்போது மட்டும்தான் புரிஞ்சுக்கிறதுக்கான சந்தர்ப்பம், அப்புறமா அது இல்லை. அதனால் மனுஷனாக இருக்கும்போது ஞானம் அடைகிறதுக்கான முயற்சி கட்டாயம் செய். வேற வேறெல்லாம் ரெண்டாவது தான். பணம் தேடுறது, புகழ் தேடுறது. என்னன்னா ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆயிடுச்சு. இப்போ கடவுள் தேடுறது அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு வேற ஒரு பக்கம் போயிடுச்சு. அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்களாம் கடவுள் தெரிஞ்சிங்கன்னா புனிதமானவராக மாறிவிட்டீங்கன்னா, சிறப்பாக வாழ்ந்தீங்கன்னா எங்களுக்கு வேலை ஆகிடும்ல, உங்களை ஏமாற்றி போட முடியாது இல்லை. அவன் சிறப்பாக வந்தான்னா இல்லை,
அவருக்கு வேலை இருக்காது.
தனியாக ஒரு ஆள் தேவை. எல்லாம் நீந்த கற்றுனீங்கன்னா படகு ஓட்டிங்கன்னா இல்லை, வேலை இல்லை. அந்த மாதிரி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் வழிகாட்டி தேவைப்படுதா என்ன? அவசியம் இல்லை. ஆரம்பம் மட்டும்தான் தேவைப்படுது. ஒரு படகு கரை சேர வரைக்கும் தான். கரை சேர்ந்த பிறகு என்ன இல்லை, அது தேவையில்லை. அடுத்தவங்களை அது என்ன பண்ண போகுது? கரை சேர்க்குறது அது ஒரு வேலை. ரொட்டீனா அந்த வேலை அது செஞ்சு நிற்க போகுது. அதோட வேலை என்ன? வரவங்களெல்லாம் என்ன பண்ணுறது? இக்கரைக்கும் அக்கறைக்கும் விடுறது தான் அதோட வேலை. உன் வேலை வந்தியா ஏறினியா கரை செஞ்சியா, கரை சேர்றது உன் வேலை. நன்றியில் நீ என்ன பண்ணலாம்? சூப்பரு, இந்த படகு கொஞ்சம் இது கொஞ்சம் ஓட்டையாகுது, இந்தா எதனா என்ன பண்ணிட்டு போகலாம், படகு ஓட்டிக்கு பார்த்து ஹெல்ப் பண்ணலாம், கூட இருக்கலாம். எல்லாருமே சேர்த்து வச்சுக்க முடியும். தம்பி எல்லாரும் வாங்குவாங்க, யாரும் கரையெல்லாம் இருக்கக்கூடாது, என்ன கூடவே இருக்கும். ஆமாம், படகு பாரமாயிடும், அத்தவங்களை யாருன்னா ஏற்ற முடியும் போனால் அது சாத்தியம் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி எல்லாத்தையும் அனுபவங்களை எல்லாத்தையும் விட்டுவிட்டு இந்த மனிதன் என்ன ஆயிட்டாரு? கீழே வந்துட்டார். அலைப்பாயும் பதியும் விட்டேன், அமிர்த நதி அது கடந்தே இங்கே ஆற்றை விட்டேன், துளையாக்கி கடலும் விட்டேன், சதுதூக்க தூரம் விட்டும் கடல் கூறும் விட்டேன், நிலையா நதியும் விட்டேன், கரையேறி நீந்தி விட்டேன், சலைக்கும் விட்டேன், சலசங்கதியும் விட்டேன், சலநதியின் சார்பும் விட்டேன், கரையேறி விட்டேன். அற்புதமான ஊற்று, தாகம் தீ தாகம் இல்லாத ஒரு இடம், அதையும் விட்டுட்டு நானே வெளியே வந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியே. ஒவ்வொரு ஒரு உயர்ந்த அனுபவங்களெல்லாம் பெற்ற பிறகும் கூட ஒரு மனிதன் மீண்டும் ஒரு பிறப்பை எடுக்கிறான். அவன் தான் பேசுகிறான். ஐக்கியூ லெவலே எங்கே இருக்குதுன்னா, பிறவி அதிகமாக எடுக்கும்போது தான் ஐக்கியூ லெவலே அதிகமாகும். ஒரு மனிதன் அதி அதி புத்திசாலித்தனமாக இருக்கிறான்னா அது காரணம் அப்படின்னான்னு கேட்டிங்கன்னா, அவர் ஏற்கனவே என்ன ஆகிருக்கிறாரு, பிறவியில் வாழ்ந்துட்டு வந்துக்கிறார். திடுதிப்புன்னு வர்றதுல உங்களுக்கு ஞானம் அறிவெல்லாம் பிறவிதோறுமே வளர்ந்துனே வந்து இல்லை, ஒரே பிறவிலும் கூட ஞானம் அடையலாம். அதுக்குன்ட்டு சார் நான் அப்போலாம் போன பிறவிலாம் எடுக்க மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லை, நான் அப்போ இந்த விதம் ஞாபகம்னா இல்லை. முயற்சி செஞ்சால் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த குழி தரும். அதனால் நீங்கள் முயற்சி செஞ்சால் நீங்களும் தான் என்ன ஆகலாம், அதை அடையலாம். அதையும் நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். மந்திர கிரியும் விட்டேன், மகேந்திர கிரி மதிலும் விட்டேன், மகமேருவும் விட்டேன், இந்திர பதியும் விட்டேன், ஈரஞ்சிதழ் எல்லை விட்டேன், தொல்லை விட்டேன், சந்திர நாடும் விட்டேன், சுகந்தபரி சந்தன சவ்வாது வீசு தனிந்தும் விட்டேன், இந்திர ஜாலம் விட்டேன், இமயகரியும் விட்டு சங்க பலகை விட்டேன்.
சங்கப்பலகையும் கூட விட்டேன். மொழி தெரிஞ்சு, மொழி வளம் புரிஞ்சு, மொழிக்குள்ள என்ன இருக்குதுன்றதெல்லாம் புரிஞ்சு கூட அதை விட்டு வந்துட்டேன். இவ்வளோ விசேஷமான அந்த மொழி, உயிர் எழுத்து மெய் எழுத்துன்னெலாம் சொல்லி வச்சுக்கிறான். ஞானம் அடைகிறதுக்கான அற்புதமான சந்தர்ப்பங்கள் அந்த மொழியில் புதஞ்சிருக்குது. அப்படியெல்லாம் புரிஞ்சுன்னு பேர் கூட அந்த மொழியை விட்டுட்டு நான் என்ன பண்ணிட்டேன், வந்துட்டு எல்லாம் தெரிஞ்சுட்டு விட்டு போயிடுவோம் தானே. நல்ல சந்தர்ப்பம்லாம் வந்து சரி நல்ல சான்ஸ்டா, எப்போ தெரியும் விட்டுட்டேன்ட்டே, அப்புறமா தாண்டி போயிட்டு போய் தெரியும், ஆஹா சரி அற்புதமான மீன், நல்ல வரால் மாட்டிச்சுப்பா இல்லை, ஆனால் விட்டேன். அப்போ விட்டுட்ட பிறகு தெரியும், பிறவியை விட்டுட்டு காலத்தை விட்டுட்டு இன்னொரு பிறவி எடுக்கும்போது தான் தெரியும், ஓ நம்ம ஒரு அற்புதமான பிறவியை நம்ம என்ன பண்ணிட்டோம், நழுவ விட்டுட்டோம் அப்படின்றது புரியும். படியீறு மூன்று விட்டேன், அரைவரையின் பருவம் விட்டேன், திருவுருவின் விட்டேன், அடியனும் மரத்தை விட்டேன், நான் இருந்த ஆலயம் விட்டேன், பகட சாலையும் விட்டேன், வடிவுள்ள திரையும் விட்டேன், கருமலையின் மதிவிலையும் விட்டேன், கவுன கௌரவ கவனம் விட்டேன், இடிமின்னல கனலை விட்டேன், ஈராறு இருப்பும் விட்டேன், பாரும் விட்டேனே அப்படின்றார். எல்லாத்தையும் லைன் பண்ணியே போறாரு. படியிரு மூன்று, இங்கே உள்ள படியாக இருக்கிறத விட்டாரு. இந்த தொப்புளுக்கு கீழே ஒரு உலகம், கழுத்துக்கு கீழே ஒரு உலகம், கழுத்துக்கு மேலே உலகம். மேலோகம்னா மேலே எங்கே இருக்கிற உலகம் கிடையாது. இங்கே இது ஒரு மேலோகம், இது பூமி தொப்புள் வரைக்கும். தொப்புள் கீழே இருக்கிறது பாதாளம். பாதாள பைரவி அப்படின்னா வேற. மேலே இருக்கிறவங்களாம் தேவர்கள்லாம் எப்படி வாழ்வாங்க, எங்கே இருப்பாங்க? மேல் லோகத்தில். அப்போ அவன் நினப்பு எங்கே இருக்கும்? கழுத்துக்கு மேலே. தேவர்களை போல வாழணும்னு சொன்னால் நினப்பு எப்பவுமே மேலே இருக்கணும்னு அர்த்தம். கீழே பாதாளத்துலேருந்து யார் இருப்பான்? பாதாளத்துல யார் இருக்கான்? பேய் பிசாசெல்லாம் எங்கே பாதாளத்துக்கு போ. பேய் என்ன பண்ணார் கடவுளே? கர்த்தர் ஆகிய இயேசு கிறிஸ்து பாதாளத்துக்கு போ. ஏன் பாதாளத்துக்கு போகிற? நினப்பு பாதாளத்துக்கு போச்சுன்னா என்ன இதுதான் பேயாமான் பார்த்து. சராசரி மனுஷன் எங்கே இருப்பானா? பூமியில் இருப்பான். அன்பு அது இதுன்ட்டு. தேவர்கள் எங்கே இருப்பாங்கன்னா தேவர்கள் மேலே. அது இன்னொரு இடத்துல, இந்த இடத்துல சொல்கிறது ரெண்டு. அதாவது எங்கே எதை சொல்கிறாங்களோ அதை பொறுத்து பொருள் மாறும். அந்த மாதிரி இப்போ தேவர்கள்னா மூணு உலகம். இந்த மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு வடி உள்ள திரை எல்லாத்தையும் விட்டுட்டு கீழே விட்டார். பூரக நாடும் விட்டேன், திருமால் தன் பூஞ்சோலையும் விட்டேன். பூரக நாடு தொப்பில் பூமியில் இருக்கிறது அதையும் விட்டு பூஞ்சோலையும் விட்டேன், சாலையும் விட்டேன், சரை பிரபல மலத்தையும் விட்டேன், பிரகாச வெளி தடத்தை விட்டு திடத்தை விட்டேன், கூராய் பாலம் விட்டேன், சல்லிக்கொடியின் குறிப்பும் விட்டேன், முகப்பு சிறப்பும் விட்டேன், ஏழுதர நாடும் விட்டேன், நான் இந்த இருப்பு விட்டேன், திரையின் மறைப்பும் விட்டேன். மானங்கட்ட செயலெல்லாம் செஞ்சிட்டேன் பார்த்து. நான் என்ன செய்யறது இல்லை, திரை போட்டு வாழ்வது இல்லை. அந்த மாதிரி நான் என்ன பண்ணிட்டேன், எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியே வந்துட்டேன். சீர்புகழும் பூரகத்தின் நான் இருந்த தேசம் விட்டேன், சந்தோஷம் விட்டேன், ஆரூர் திருநாட்டை விட்டேன், சரஸ்வதி ஆலயம் விட்டேன், சதுர்கோண வீடம் விட்டேன், மூர்வதிகார நாதம் விட்டேன், மூவர்க்கும் மூலம் மூர்த்தியனும் சந்தி சிவமித்திரை விட்டேன், பேருருவாதி தானியம் விட்டேன், அம்பிகை மார்பேர் பெரிய பீடம் சங்காமாலும் விட்டேனே.
வாயில் நாக்கு நாக்கு சரஸ்வதின்னு ஏற்கனவே சொல்லிடுறேன். சரஸ்வதின்றது நாக்கு, சரசுனா சுவாசம். பேசும்போது என்ன பண்ணுறதுல சுவாசம் வரத்துல, சரசுன்றது சுவாசத்தை என்ன பண்ணிக்குது, தன் பக்கமாக மாற்றி பேச்சு அது மாற்றுறதுனால நாக்குக்கு இன்னொரு பேர் என்ன? சரஸ்வதி. மகாலட்சுமி உங்கள் இதயம். நீங்கள் பாருங்க சரஸ்வதி மகாலட்சுமிலாம் அங்கே ஒரு பொம்மை வச்சுட்டு கும்பிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் அதெல்லாம் வேலைக்கு ஆகிறதில்ல. வெள்ளை யானை மூக்கு உள்ளே காற்று எடுத்துன்னு போய் என்ன பண்ணுது, உள்ளே அந்த மகாலட்சுமி மேலே வச்சிருக்குது. அதுதான் அழகாக போட்டு வச்சுக்கிறான். அந்த இதயம் துளிர் வரையும் தான்ப்பா வாழ்க்கை அப்படின்றதுக்காக சிம்பாலிசமாக என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க, வீட்டில் மகாலட்சுமி வழக்கு வச்சுக்கிறாங்க. ரெண்டு யானை இதெல்லாம் சாத்தியமா? ரெண்டு யானை அப்படி நின்று, அதுவும் வெள்ளை கலரில். இதான் நாங்கள் சொல்கிறது சிம்பாலிசமாப்பா, நீ அப்படியே பார்த்துட்டு போகிறன்றதுக்காக தான் யானை என்ன பண்ணான், வெள்ளை யானைன்னு சொன்னான். ஏன்னா பொதுவாக வெள்ளை யானை என்ன பண்ணாது இருக்காது. ஒரு கால் நீங்கள் நோய் பிடிச்ச யானை எதனா கட்சி விட்டு ரெண்டு யானை தோல் வியாதி பிடிச்சி யானை கட்சிச்சுன்னா இது யானை தான் அங்கே சொன்னாங்கன்னு கூட சொல்லி தெரியலாம். ஆனால் யானைன்றது சிம்பாலிசமாக சுவாசம் மூக்குலேருந்து உள்ளே எடுத்துன்னு போய் இதயத்துக்கு என்ன பண்ணுது, கொட்டுது ஆசீர்வாதம். அதனால தான் மகாலட்சுமி என்ன பண்ணுது, குளிர்ந்து வாழ்ந்துனுக்குது. அந்த மகாலட்சுமி வாழ்ற வரையும் தான் நமக்கு என்ன இருக்குது, வாழ்க்கை. அப்போ இந்த வீட்டில் மகாலட்சுமி என்ன பண்ணிடணும்னா எரிஞ்சுன்னு இருக்கணும். இல்லைன்னா ஓங்காரி என்பால் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை வண்ணம் உள்ளவளாம். அந்த மாதிரி எல்லாத்தையும் இவ்வளோ அற்புதங்களெல்லாம் உடம்புக்குள்ளே இருந்தும் அதை விட்டால் தான் நம்ம என்னவா ஆக முடியுதே, திரும்ப இன்னொரு பிறவியை எடுக்க முடியுது. இதெல்லாம் விடலைன்னா முக்தி அடைஞ்சு திரும்பவும் நீங்கள் அந்த நாண வீட்டுக்கு போயிடலாம். சித்தி அருளும் ஆணியும் விட்டேன், தில்லை வழியும் விட்டேன், திருவனந்தபுரி சுழி நாடும் விட்டேன், கத்திரிக்கோலாம் மாறல் விட்டேன். கத்திரிக்கோலாம் மாறினா தொண்டையாண்டை வந்து வெட்டோம். நாடி போய் இப்படி போய் இப்படியும், இந்த நாடி போய் இப்படியும் வெட்டும். மூளை வந்து பார்த்தீங்கன்னா இடது பக்கம் மூளையை வலது பக்கமும், வலது பக்கம் மூளையை இடது பக்கமும் ஆளும். அதனால் அது என்ன, அது கத்திரிக்கோல் மாதிரி மாறி இருக்குது. அந்த மாதிரி ஒன்று ஒன்றும் மாறி இருக்குது. கழுத்தில் பின்பக்கத்தில் மூளையாண்ட ரெண்டுமா அது மாறுது. அதெல்லாம் விட்டுட்டு இவ்வளோ அற்புதமாக இருக்கிற இந்த செய்யப்பட்ட இந்த சரீரத்தை நான் என்ன பண்ணிட்டேன், பயன்படுத்திக்காமல் நழுவ விட்டுட்டேன். மீண்டும் ஒரு பிறவியை எடுத்துட்டேன். திரிபுரத்தை தணலாக வெளிவந்த வீசன் திருநடனும் பரிபூர்ணத்தை நாணன் மிகுந்த மயிர்பாலம் கருவூர் நாதன் வல்ல அருகோணம் வாழ்ந்த மூர்த்தி அருமதுர கருப்புறத்தை அமைந்த விந்து அணுகின்ற வெள்ளை விட்ட சுவாதிஷ்டானம் திரிபுரத்து வீதியிலே வாழ்ந்தேன் யானும் சிவஞான சிவபூஜை செயல் விட்டேனே. சிவஞான சிவபூஜை செய்ய தெரிஞ்சும் அதை நான் என்ன பண்ணாமல் விட்டுட்டேன். இந்த சிவலோக பதவியை அடையிறதுக்கான வாய்ப்பு இருந்தும் நான் என்ன பண்ணாமல் போயிட்டேன், சிவலோக பதவியை அடையலை. அதனால் நான் ஆயிட்டேன் மீண்டும். ஆனால் இப்போ பத்திரிகைகள் எல்லாருமே என்ன பண்ணிடுறாங்க, சும்மா செத்து போனவங்களாம் சிவலோக பதவின்னு போட்டுருது. செத்து போனவங்களாம் என்ன போடக்கூடாது, அந்த வைகுண்ட வாசல் அடைஞ்சார் சிவலோக பதவி அடைஞ்சார்னு யாருக்கு போடக்கூடாது. உங்கள் அப்பா மேலே இருக்கிற பாஸ்டர் சொன்னா போலியா நீங்கள் பத்திரிகை எடுத்து வந்து போச்சு. தெரிஞ்சவங்க தான் சிரிச்சுப்பாங்க, பாவம் செத்து போனவங்களாம் சிவலோக பதவி அடைஞ்சானாமா. சிவலோக பதவி அடைஞ்சா என்ன பண்ண மாட்டார் அவரு, மீண்டும் பிறக்க மாட்டார். வைகுண்ட வாசல் போனவர் திரும்ப என்ன பண்ணுவார், எவனா சொர்க்கத்துக்கு போய் திரும்பி வருவானாங்க.
போவானா? நல்லா சொர்க்கத்தில் நல்லா நல்லா எல்லாம் கிடைக்கிற ஒரு நாட்டுக்கு போயிட்டீங்க, திருப்பி வருவீங்க? எல்லாம் கிடைக்குதாங்க. இங்கே புள்ள இருக்குது, பொண்டாட்டி இருக்குது. அதனால தான் உங்களுக்கு போகும்போதே கேட்பான், உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, இங்கே எவ்வளோ இடம் வச்சுக்கிறேன், ஏன்னா திருப்பி வருவே வரமாட்டேன்றதுக்கு தான். எல்லாம் போகிறோம் நாங்கள் தங்கிட்டா. அப்போ நல்ல சொர்க்கத்துக்கு போய் திரும்பி வருவானா? வைகுண்ட வாசல் போய் திருப்பி வர முடியுமா? சிவலோக பதவி போய் அப்படி இல்லை. ஆனால் அங்கே போய் விட்டுட்டா, அதை பார்த்து அந்த பூஜை செய்யறது தெரிஞ்சவன் நான் என்ன பண்ணிட்டேன், அதை விட்டுட்டேன். மாறாட்ட திசை கடந்த வெளியிற்குள்ளே மண்ணுயிரை வகுத்தளித்த வட்டத்துள்ளே ஆறாடி அச்சத்துடன் எண்ணெய் யார்தான் அங்கமெல்லாம் தெந்து மன சலத்தின் வாட பாராட்ட கொங்குபறி தவித்த நெஞ்சம் பதறாமல் தனஞ்செய்யும் படமும் தைத்த வீராட்டம் கொண்ட சுவதானத்தில் வீதிதனில் வந்து திருந்தேன் ஆண்டேன். இப்படியெல்லாம் விட்டுட்டாலும் மீண்டும் நான் என்ன செய்யலாம்? இப்போ மீண்டும் மனுஷனா இருந்தா எல்லாத்தையும் அடையலாம். அப்போ அந்த திசை கடந்து வெளி கடந்து மண்ணுயிர்க்கு வகுத்தளித்த வட்டத்துள்ளே ஆறாடி, மனுஷனுக்கு எவ்வளோ? ஆறு அடி தான். நின்னா ரெண்டு அடி படுத்தா ஆறு அடின்றது ஒரு கம்ஃபர்டபுளாக அஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு புள்ளி மூணு கூட இருப்போம். சமயத்தில் நாலு புள்ளி கூட இருக்கலாம். இல்லை சில பேர் ஆறு தாண்டி கூட இருக்கிறாங்க. ஆறு அடின்றது வந்து ஒரு ஆவரேஜாக சொல்கிறது. சரியா இல்லையா சார்? நாங்கள்லாம் ஆறு புள்ளி ரெண்டு அப்படின்னு என்ன பண்ண முடியாது, இப்படிலாம் பேசக்கூடாது. அப்படிலாம் குதர்க்கமாக என்ன பண்ண முடியாது, பேசக்கூடாது. ஒரு ஆவரேஜாக ஆறு அடி அப்படின்னு சொல்கிறது. நாங்கள்லாம் வந்து ஆறு அடியில் ரொம்ப உயரம் சார் அப்படின்னா என்ன பண்ண முடியாது, பேச முடியாது. அப்படி ஒன்று இல்லை. வந்த கொடி இருந்த திருநாட்டை விட்டேன், மாறுகின்ற கத்திரிக்கோள் பட்டம் தன்னில் விந்து நின்ற விலங்கு நதி மையத்துள்ளே விலங்கு சுவதாசின் வெளியிலேதான் முந்தி நின்ற பதினாலு வல்லை வகையிலேதான் மூலமான மூன்றெழுத்து முனையின் கீழே எந்திரனின் வெண்ணையெல்லாம் பொய்யுமாச்சே ஏதனுமே நிலையாச்சி இருந்ததானே. எல்லாமே நிலையானது இந்த உடம்புல. அதனால தான் இதுக்கு பேர் என்ன வச்சுக்கிறாங்க, மெய். ஏன்னா உண்மையை உணர்த்த வல்லது. இந்த உடம்பு எதை வளர்த்து உள்ளது? மெய்ன்னு. இதுக்கு ஏன் பேர் வச்சான்னா, வெளியே நீ எங்கே தேடினாலும் அது என்ன தான், பொய் தான். இதுதான் மெய்யே. உன் உடம்பு தான் மெய்யை உனக்கு காட்ட வல்லது. அதனால் உன் உடம்பு தான் மெய். அதனால் இதை மட்டும் தான் என்ன பண்ணு, போய் புடின்றார். நானூற்றி பதினெட்டு.